நல்லா இருக்கேன் கேபி ஒன் தேர்ட்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Kani. Nothing S K, nothing. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் குட்டி பொண்ணு என்ன பண்ணுறா? ஹலோ அக்கா. ஹலோ ஹலோ. சண்டே தான் கோயிங் அவுட். Week days. ஓஹோ. ஏன்டா அறிவு இருக்காடா டேய்? என்னடா நீங்க இப்படி பண்றீங்களே? போடா டேய் போடா. நீங்க எல்லாம் என்ன ஜென்மனே தெரியலடா. பொதுவா யாருக்காச்சும் ஒருத்தவங்களை திட்டுறோம், ஒருத்தவங்கள ஏதாவது சொல்லணும்னா அவங்க நம்மள ஏதாவது சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாம பண்ணா நீங்களாம் என்ன ஜென்மங்க? போட்டு போன ஃபேக் ஐடி, ஃபேக் ஐடி பையனுங்களா. ஹாய் விஜய், சாப்பிட்டியாப்பா? Welcome Vijay. Hi Samuel, hello. எனக்கு தெரியாதுப்பா English. Fake I D by me. Chitti, ரொம்ப சிட்டி ஸோ க்யூட்பா. நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்லாம் நல்லா காமெடியாக இருக்குப்பா. ஹலோ சிவா செந்தில். சிவா செந்தில், அது என்ன சிவாவா நீங்கள் செந்திலா? உங்கள் பேர் என்ன? என்னோட பேர் வந்து சுமிப்பா. ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு பாருப்பா. இன்னும் ஒரு பத்து மாமாவுக்கு கேக் கேக். ஓ ஓகே, హ్యాపీ బర్త్డేమ్మా. డాడీమా ఈ ప్లగ్ తీసుకొని పోయి అక్కడ పెట్టాలి. సరే ఇప్పటికి ఉన్ని ఇక్కడనే, తర్వాత తీసుకుని అక్కడ పెట్టేస్తా. అది దానికి నీళ్ళకి వేసేదానికి ఛార్జింగ్ తర్వాత.
కూడా వద్దు can వస్తుంది.
ఇప్పుడు అవును, ఇప్పుడు కాదు, చెప్తాను, కావాలని చెప్తాను, తర్వాత తీసుకోవచ్చు. డాడీ బిஸியாக இருக்கிறார். எஸ்கே பிஸியாக இருக்கிறார். நல்லா இருக்கேன்ப்பா கண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹலோ சுரேந்தர், welcome. ரொம்ப ஜூம் பண்ணி காட்டல மூஞ்ச, பயந்துடாதீங்க. అవునండి కృష్ణ అండి, అవును. சாப்பிட்டேன் கே, நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? ஏன்டா தூக்கம் வரும்போது நல்லபடியாக கமெண்ட் பண்ணிட்டு போய் தூங்குங்களாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? I also know sixty three ninety one language. My God, அவ்வளோ லாங்குவேஜ் இருக்கா? சிட்டி ஹாய் அக்கா, ஹாய் அம்மு, வெல்கம்டா. சாப்பிட்டீங்களா அம்மு? குட் நைட் சந்தோஷ் தம்பி, குட் நைட் பா, டேக் கேர். வந்துட்டியாடா ராஜ்குமார்? டேஷ் உங்க அம்மாடா. டேய் போடா, டேய் போடா, வேற வேலை இருந்தா போய் பாத்துடா போடா. ஏன்டா இப்படி பண்ற? மாறி மாறி ஏன்டா வந்து கமெண்ட் பண்ற? உனக்குலாம் தூக்கமே வராதாடா? என்னதான் கேட்டாலும் உனக்கெல்லாம் மரியாதையாவே இல்லையாடா? மரியாதையா பேச சொல்லி உங்க அம்மா உங்க அப்பா வளர்க்கலையாடா உன்னை? ஏன்டா சொல்லுங்கடா டேய் ஃபேக் ஐடி பேமானீங்களா? நானும் எவ்வளோதான்டா பொறுமையா இருக்கிறது உங்ககிட்ட. மரியாதையா தரமாட்டீங்களாடா? மரியாதையா பேச தெரியாதா? ராஜ்குமார் டேஷ் உன்னதாண்டா கேட்குறேன். உங்க அம்மா என்னடா உனக்கு சொல்லி கொடுத்துருப்பா? ஏன்டா இப்படி பண்ற? போடா டேய், வேற வேலை போய் பாடுறா போடா. வேற வீட்டில் வெட்டி ஆஃபீஸ் வேலை இருந்தால் போய் பிடுங்கு போ. ஹாய் ரவி, ஹாய். மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்கன்னா உங்களுக்கு மரியாதைனா என்னன்னு சொல்லி தர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முன் விரோதம், கோபம், பிரச்சனை ஏதாவது இருந்தா கூட கோவப்பட்டீங்கன்னா ஒரு அர்த்தம்.